ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ராசி மண்டலத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு புதிதாக பிறந்திருக்கக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க, என்ன விஷயத்துல எல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் இந்த நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியானது எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றின நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கிரக மாற்றங்கள் முக்கியமானது. ஸோ ஒவ்வொரு மாதமுமே ஏற்படக்கூடிய இந்த மாதாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் தான் ஒவ்வொரு மாதத்துலேயுமே மாற்றங்கள் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இல்லை அப்படின்னா ஜோதிடம் கிடையாது. ஏன்னா இந்த கிரகங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் ஜோதிடத்தின் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் வந்து கணிக்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதிவில் எல்லாமே ராசியின் அடிப்படையில் நவகிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கோ அதை வைத்து தான் பலன்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாமே ஒரு பொது பலன்கள் தான். இதை தாண்டி உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப தெளிவாகவே வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நம்ம ராசியை மட்டும்தான் மேச ராசியை வச்சு பார்க்குறோம். இதை தாண்டி ஒவ்வொருத்தருக்குமே நட்சத்திரம் வேறையாக இருக்கும், லக்கணம் வேறையாக இருக்கும், உங்களுடைய வயதுக்கேற்ப நடக்கக்கூடிய தசா புத்திகள் வேறையாக இருக்கும். ஸோ இதனுடைய அடிப்படையில் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும் பொழுது ஒருவருடைய தெளிவான பலன்கள், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கணிக்க முடியும். ஸோ அது மாதிரி நீங்களும் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. 2025ஆம் வருடத்தினுடைய 11வது மாதமான நவம்பர் மாதம் சனிக்கிழமையான இன்னைக்கு பிறந்திருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சர்வ ஏகாதசியும் கூட. ஸோ சனிக்கிழமை ஏகாதசியோடு இணைந்து வந்திருக்கு, ரொம்ப சிறப்பானது. அதோடு வரக்கூடிய நவம்பர் 5 புதன்கிழமை அற்புதமான பௌர்ணமி. தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாத பௌர்ணமி. ஐப்பசி பௌர்ணமியில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒன்று என்ன அப்படின்னா, உலகுக்கே படியளந்த எம்பெருமான் ஈசனுக்கு நம்ம அன்னத்தால் அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு பலன்களை கொடுக்கும். சோறு கண்ட இடமெல்லாம் சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இதுக்கு தாங்க. இந்த ஒரு பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைக்குதோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா தன தானியத்திற்கு குறைவில்லாத ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயும் குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, உடல் முழுக்க நோயால் வந்து அவதிப்படக்கூடியவங்க, தீரா கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த அன்னாபிஷேகத்தை போய் பாருங்கள். ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எல்லாராலையும் போய் பார்க்கவும் முடியாது. யாருக்கு கொடுப்பனை இருக்கோ அவங்களுடைய கண்களுக்கு மட்டும்தான் சிவபெருமான் அன்னத்தால் அபிஷேகம் செய்த காட்சியை வந்து பார்க்க முடியும்.
ஸோ இப்போ வந்து பிரச்சனையே கிடையாது. முன்னாடியெல்லாம் நம்ம ஆலயத்துக்கு போய் பார்த்தா மட்டும்தான் பார்க்க முடியும், மற்றபடியெல்லாம் தெரிஞ்சிக்கவே முடியாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய டெக்னாலஜி பற்றி பார்க்கும் பொழுது நம்ம இருந்த இடத்துல இருந்தே நம்மளால் அபிஷேகத்தை வந்து பார்க்க முடியுது. ஏன்னா நேரடியாக கூட வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. ஃபோன்ஸ்லலாம் வந்து நிறைய பிக்சர்ஸ் வந்துடுது, அதோடைய வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் வருது, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்க எப்படியாவது பாருங்கள். ஆனால் நேரடியாக போய் பார்க்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்கும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே எம்பெருமான் ஈசனை மனசார நினைத்துக்கிட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை கமெண்ட் பண்ணும் பொழுது நீங்கள் 3 முறை சொல்லிக்கிட்டே வந்து பண்ணுங்கள். இந்த மந்திரத்தை சொல்வதனால நிறைய மாற்றங்களானது ஏற்படுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த பதிவில் நம்ம அன்னாபிஷேகம் எப்போ நடக்க போகுது அப்படின்றத பார்த்தோம். ஸோ சிவன் ஆலயங்களில் தான் நடக்கும். இது சிவன் கோவிலில் எப்போ நடக்கும் அப்படின்னா, ஒரு சில கோவிலில் காலையிலே பண்ணிடுவாங்க, ஒரு சில கோவிலில் மாலை நேரத்தில் தான் பண்ணுவாங்க. ஸோ வந்து அங்கே போய் அர்ச்சகர் இருக்காங்கன்னா உங்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு நீங்கள் அந்த டைமுக்கு போயிட்டு வழிபாடுகள் செய்யுங்க, ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் அன்றைய தினத்தில் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். அதனால் நீங்களும் மிஸ் பண்ணாமல் வந்து முயற்சி செய்து பாருங்கள். இப்போ வாங்க, நவம்பர் மாதம் எப்படி இருக்குது, மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நவம்பர் மாதம் 2025 நடக்கக்கூடிய பல முக்கியமான கிரகப்பெயர்ச்சிகள் பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாற்றி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய யோகங்களும் வந்து உருவாகி இருக்குது. புதாதித்ய யோகம், பஞ்சமகா புருஷ யோகம் இதெல்லாம் வந்து உருவாக போகுது. ஸோ இதெல்லாம் எந்த மாதிரியான நேரத்தில் உருவாகும் அப்படின்னா கிரகநிலைகளுடைய சேர்க்கையானது எப்படி இருக்கோ அதை பொறுத்து இந்த யோக அமைப்புகள் எல்லாமே வந்து இருக்கும். அதில் என்னென்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். நவம்பர் 2, 2025 அன்னைக்கு சுக்கிரன் துலா ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஸோ நவம்பர் மாதம் பிறந்த அடுத்த நாளே சுக்கிரன் துலாத்துக்கு வராரு. ஸோ இது பார்த்திங்கன்னா துலா ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். நவம்பர் 10 விருச்சகத்தில் புதன் வக்ரமாகிறாரு. நவம்பர் 11 குரு பகவான் கடகராசியில் வக்ரமாகிறாரு. நவம்பர் 16 புதன் விருச்சகத்துக்குள்ள வந்து நுழைய போகிறாரு. நவம்பர் 23 புதன் துளாராசியில் வந்து நுழையிறாரு. நவம்பர் 26 சுக்கிரன் விருச்சக ராசியில் வந்து நுழைவார். நவம்பர் 28 சனி பகவான் மீன ராசியில் நேரடியாக வந்து மாற போகிறாரு, அதாவது வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. நவம்பர் 29 புதன் பகவான் துலா ராசியில் வக்ரமாகிறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனுடைய அடிப்படையில் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அதை பற்றி நம்ம இப்போ தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மேசம் ராசி நேயராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாரெல்லாம் மேசராசிக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த பதிவை மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நவம்பர் மாதம் மேசராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலவையான ஒரு மாதமாக இருக்க போகுது. அதாவது ஒரு 50% உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்குது அப்படின்னா ஒரு 50% கெட்ட பலன்களும் வந்து இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஏழரை சனியினுடைய தொடக்கம் ஆயிருக்கு. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு ஏழரை சனியினுடைய தாக்கமும் இருக்கத்தான் செய்யும். அதுலேயும் இந்த நவம்பர் மாதத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் சில எதிர்பாராத சவால்களை எல்லாம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய திறமைக்கான சவால்களாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு சில சவால்கள் எல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய கோபமாக இருக்கட்டும், பேச்சாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா கோபத்தையும் பேச்சையும் நீங்கள் கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அதனால் நிறைய ப்ராப்ளம் வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய மனசை வந்து காயப்படுத்திடும். நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதோ என்ன தோணுதோ அதையெல்லாம் கோபமாக வந்து வெளிக்காட்டிட்டு போயிடுவீங்க. அந்த கோபத்தை பேச்சாலேயே வந்து காட்டிடுவீங்க. ஆனால் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி. ஒருவேளை நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, விரும்பிய பலன்களை எல்லாம் அடையணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த டைமில் அதெல்லாம் கட்டுப்படுத்தியே ஆகணும். அதோடு மேசராசிக்காரர்களுக்கு ஒழுங்கற்ற வழக்கங்கள் இல்லைன்னா மோசமான உணவு பழக்கங்கள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதனால் உடல்நல பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. ஸோ சரியான உணவுகளை சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, அளவாக சாப்பிடுங்க. இது எல்லாமே வந்து முக்கியமானது. ஏன்னா உணவு தான் வந்து நோய்க்கான ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அளவோடு சாப்பிட்டோம் அப்படின்னா அதுதான் அமிர்தமும் கூட. ஸோ அதை வந்து நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க, மறந்துடாதீங்க. அதே போல் இந்த நவம்பர் மாதத்தில் மேசராசிக்காரங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், மாணவிகளாக இருக்கலாம், பெரியவங்களாக கூட இருக்கலாம், தேர்வுகள் எழுதணும், போட்டித் தேர்வுக்கு நான் தயாராகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் வந்து கவனமாக தான் இருக்கணும். ஸோ குறிப்பாக கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள்னால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் செலுத்த முடியாமல் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதோடு இந்த காலகட்டங்களில் தொழிலதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு போட்டியாளர்கள்ட்ட இருந்து கடுமையான போட்டிகளை வந்து சந்திக்க வைக்கும். ஸோ உங்களுக்கு ஆப்போனண்ட்டாக இருக்கக்கூடியவங்கள்ட்ட நிறைய பிரச்சனைகள் உருவாகும். ரெண்டு பேர்த்துக்கு இடையே நிறைய சண்டை சச்சரவுகள்லாம் வரும். நீங்கள் என்ன தொழில் செய்துட்ருக்கீங்களோ அதில் ஏட்டிக்கு போட்டியான பிரச்சனைகள் எல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதத்தினுடைய நாட்கள் போக போக மாதத்தினுடைய பிற்பாதி வரும் பொழுது உங்களோட தொழிலுடைய விரிவாக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த டைமில் தான் நீங்கள் உங்கள் தொழிலை விரிவுபடுத்துறதையோ அல்லது வேற ஒரு திட்டத்தையோ வந்து நீங்கள் அப்போ தான் யோசிக்கணும். அது வரைக்கும் அதை பற்றிலாம் எதுவும் யோசிக்கக்கூடாது. ஒருவேளை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலில் புதுசாக இன்னும் பணத்தை கொஞ்சம் போட்டு முதலீடுகள் செய்யலாமா, விரிவுபடுத்தலாமா அப்படின்லாம் நினைப்பீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதில் அதிகப்படுத்துறதையோ அதில் போய் பணத்தை இன்னும் போட்டு பெருசாக பண்ணணும்னு நினைக்கிறதையோ தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. அது இந்த நவம்பர் மாதத்துக்கு உங்களுக்கு செட் ஆகாது. இருக்கிறதே வந்து மெயின்டைன் பண்ண பாருங்கள். ஏன்னா ஒருவேளை நீங்கள் அப்படி வந்து ஏதாவது ஒரு விஷயங்களை செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போடுற பணம் உங்களுக்கு இழப்பை கொடுத்துடும். அதனால் அந்த விஷயத்தை நீங்கள் தயவு செஞ்சு செய்யாதீங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே இந்த மாதம் வந்து கொஞ்சம் கலவையாக தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக இந்த மாதத்தில் காதல் உறவுகளில் முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா எல்லா விஷயத்தையும் ஒரே டைமில் செஞ்சு முடிச்சிட முடியாது.
ஸோ நீங்கள் காதல் வாழ்க்கையை வந்து தீவிரமாக இருக்கணும், நல்லா உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ அதனால் பார்த்து கவனமாக பண்ணுங்கள். இல்லைன்னா கடுமையான விளைவுகளை எல்லாம் நீங்கள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ பொறுமையாக இருங்க, நிதானமாக இருங்க, எதுக்கும் அவசரப்படாதீங்க. ஏன்னா அவசரப்படுறதுனால எந்த ஒரு விஷயமும் சரியாக நடக்கிறது கிடையாது. மேசராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அப்புறம் செய்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. செய்யணும்னு நினச்சிட்டாங்கன்னா படபடன்னு வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. அதே போல் தான் அவங்களுடைய கோபமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். இதை வீட்டில் இருக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் மேசராசிக்காரங்க இருக்காங்க உங்கள் வீட்டில் அப்படின்னா கூட இதனுடைய தாக்கத்தை உங்கள் அந்த ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து அனுபவிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ மேசராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத ஒருவேளை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இல்லை மேசராசிக்காரங்களாக்கிய நீங்களே இந்த பதிவை பார்த்து உங்களுக்கான விஷயங்களை தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்களை எப்படி நடந்துக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த நேரத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க, அதுவே போதுமானது. ஸோ இது குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு சில பிரச்சனைகளை வந்து தடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பதிவின் மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருக்கு, இதில் இருக்கக்கூடிய தகவல்களை எல்லாருமே பார்த்து பயன் பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேரோட இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன் பெறட்டும். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டே இருக்கும். ஸோ அதையும் தொடர்ந்து பார்த்து பயன் பெறணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலோடு இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.